அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான டாபிக், அது என்னன்னா, சுகம் துக்கம் என்பது எப்படி உருவாகிறது, எங்கிருந்து உருவாகிறது என்பதை நாம் பார்க்க போகின்றோம். அதுல குறிப்பா இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, பரபிரம்மம் என்பது ஒரே ஒரு உணர்வு, அது மட்டுமே உண்மையாக இங்கே இருக்கின்றது. அதற்கு ஆத்ம உணர்வுன்னு சொல்லலாம், பிரம்ம உணர்வுன்னு சொல்லலாம், அப்படின்னு ஒரிஜினல் கான்சியஸ்னஸ்ன்னு சொல்லலாம், மெகா கான்சியஸ்னஸ்ன்னு சொல்லலாம், இப்படி நம்ம பேர் வச்சிருக்கோம். ஆனால் அதுவே மாயையாக பல ஆயிரம் பிரதிபிம்ப உணர்வுகளாக வந்திருக்கின்றன அப்படின்னு பார்க்கிறோம். சிதாபாசன் பேர் சொல்றோம், அல்லது பிரதிபிம்ப உணர்வுன்னு பேச சொல்றோம். இப்போ இங்கே பிரதிபிம்ப உணர்வு தான் நமக்கு அனுபவம் ஆயிட்டு இருக்கு இல்லையா? இந்த பிரதிபிம்ப உணர்வுல எக்கச்சக்கமான உணர்வுகளை நம்ம பார்க்கிறோம். உச்சக்கட்ட சுகத்தை பார்க்கிறோம், உச்சக்கட்ட துக்கத்தை பார்க்கிறோம், உச்சக்கட்ட பயத்தை பார்க்கிறோம். இவைகளெல்லாம் நீ எதில் காண முடியும் என்றால் பிரதிபிம்ப உணர்வில் தான் காண முடியுமே தவிர ஒரிஜினல் உணர்வுல காண முடியாது. சரியா? இதை ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரிஜினல் உணர்வு அப்படிங்கிறத ஒரு நடிகனுடைய உணர்வாக வைத்துக் கொள்வோம். அவனே பல ஆயிரம் வேஷங்கள் போட்டு கொண்டு வருகின்றான் அல்லவா? ஒரு உச்சக்கட்ட சுகவேஷம் அப்படின்னு ஒண்ணு போடுவான், உச்சக்கட்ட துக்க வேஷம் அப்படின்னு ஒண்ணு போடுவான். அந்த உச்சக்கட்ட சுகவேஷமாக அவன் வரும்போது அது பிரதிபிம்ப உணர்வு என்று அழைக்கப்படுகின்றது. உச்சக்கட்ட துக்க வேஷமாக வரும்போதும் அதுவையும் ஒரு பிரதிபிம்ப உணர்வு என்று அழைக்கப்படுகின்றது. எந்த வேஷமும் போடாமல் அமைதியாக இருக்கும்போது அது சுத்த சித்தாக ஒரிஜினல் உணர்வாக இருக்கின்றது என்று அழைக்கப்படுகின்றது. சரியா? இப்ப நம்ம கேள்வி என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா, இருக்கிறது ஒரே ஒரு உணர்வு தான் என்பது உண்மையானால், அத்வைத சித்தாந்தம் சொல்வது உண்மையானால், இங்கே அந்த ஒரிஜினலாக எந்த வேஷத்தையும் போடாமல் அது இருக்கும்போது, மாயையின் கலப்பில்லாமல் இருக்கும்போது, அல்லது நடிகன் நடிக்காமல் இருக்கும்போது, அது ஒரு எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. சரியா? அந்த நடிகனே அல்லது அந்த ஒரிஜினல் உணர்வே உச்சகட்ட சுகம் அப்படிங்கிற மனதிலே பிரதிபிம்பிக்கும் போது, ஒரு சுகமான வேஷத்தை நடிகன் ஏற்றுக்கொள்ளும் போது ஒய் அப்படின்னு வச்சுக்கோங்க. எந்த வேஷமும் போடாமல் இருக்கும் போது இருந்தது ஒரு உணர்வு. சரியா? அந்த உணர்வை எக்ஸ் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது நேராக சுகம் என்ற எண்ணங்களிலே பட்டது, சுகம் என்ற ஸ்கிரிப்டிலே பட்டது, எண்ணங்களிலே விழுந்தது. அந்த எண்ணங்களில் விழுந்ததும் அந்த உணர்வுக்கு ஒய் என்று பெயர். சரியா? இந்த ஒரிஜினல் கான்சியஸ் இதில் மேல் பட்ட பிறகு பிரதிபலிக்கின்ற அந்த ஒளி இருக்கு இல்லையா, அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஒய்ன்னு பேரு. சிமிலர்லி இன்னொரு அதே ஒரிஜினல் கான்சியஸ் உச்சகட்ட துக்கம் என்ற உணர்விலே பட்டு பிரதிபலிக்கும் போது அதை இசட் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி எக்ஸ், ஒய், இசட் என்ற இந்த மூன்று உணர்வுகளை நீங்கள் எப்படி புரிந்து கொள்கிறீர்கள் என்பதுதான் இன்றைக்கான கேள்வி. சரி, இப்போ நான் முதல்ல இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் என்னுடைய இம்பார்ட்டன்ஸ் இந்த டே டு டே லைஃப் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். நம்மெல்லாம் யாரு அப்படின்னா பிரதிபிம்ப உணர்வாக இருக்கின்றோம். ஆனால் வேஷம் போட்டு நம்மெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உணர்வுல இருக்கோம். சரியா? ஆனா இதெல்லாம் வேஷம்னு நமக்கு தெரியுதா? நாம பிரதிபிம்ப உணர்வில் இருந்து கொண்டுதான், பிரதிபிம்ப உணர்வுனாலே என்னன்னா இது ஒரிஜினலா ஒரு உணர்வு எனக்குன்னு தனியா கிடைக்காது, ஏதோ ஒரு உணர்வு பிரதிபிம்பித்து இங்கே வந்திருக்கிறது அப்படின்னு அந்த ஏதோ ஒண்ணு நமக்கு தெரியுதா? இந்த ஒரிஜினல் கான்சியஸ்னஸ் நமக்கு இருக்கா? மெகா கான்சியஸ் நமக்கு இருக்கா? ஆன்ம உணர்வு நம்மிடம் இருக்கா? இல்ல நான் பிரதிபிம்பிக்கின்ற அந்த உணர்வான ஸ்ரீகாந்த் உணர்வில் மட்டும் இருக்கின்றேனா என்றெல்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டியது இருக்கின்றது. அப்போ நம்ம அந்த ஒரிஜினல் உணர்வு மறந்து போய்விட்ட காரணத்தினால், ஆன்ம உணர்வை நம்மிடம் சுத்தமாக இல்லாத காரணத்தினால், ஸ்ரீகாந்த் என்ற அந்த உணர்வில் ஒரு உணர்வை மட்டும் நான் பெற்றுக்கொண்டு இருக்கின்ற காரணத்தினால், இந்த ஸ்ரீகாந்த் ஆனது எதில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிறது? உச்சகட்ட சுகத்திலும் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும், உச்சகட்ட துக்கத்திலும் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். சரியா? ஆனா இது ரெஃப்ளெக்டட் கான்சியஸ் தான் நான் ஃபீல் பண்ணலையே. நான் அது உச்சகட்ட சுகம்னா சுக உணர்வாகவே நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், துக்கம்னா துக்க உணர்வாகவே நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், இல்லையா? ஸோ இங்கே எனக்கு சுகம் என்பது ஒரு சூப்பர் ஃபீல் கொடுக்குது, துக்கம் ஒரு சரியான வேற ஒரு மோசமான ஃபீல் கொடுக்குது என்பதாகத்தான் இங்கே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். சரியா? ஆனால் ஒரு ஞானி எப்படி வாழ்வான் அல்லது ஒரு நடிகன் எப்படி வாழ்வான்? நடிகனின் உதாரணத்தை வைத்து ஒரு ஞானி எப்படி வாழ்வான்னு நம்ம புரிஞ்சுக்க போறோம். ஓகேவா? அதுக்காக தான் அந்த கொஸ்டின் கேட்டேன். ஸோ இப்போ நடிகன் எக்ஸ் உச்சக்கட்ட சுகத்துல நடிக்கும் போது ஒய், உச்சக்கட்ட துக்கத்துல நடிக்கும் போது இசட். இப்ப இந்த நடிகனுடைய ஃபீல் அப்படிங்கிறது நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டா, நம்ம எல்லாரும் என்ன தப்பா புரிஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த வைங்கிற உணர்வு அந்த ஸ்கிரிப்ட் கொடுத்ததுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஏன்னா ஆக்ரோஷமான எண்ணங்கள், ஆக்ரோஷமான ஒரு பிரதிபலிப்பு, அந்த மனசு அப்படிங்கிறது அந்த சீனுக்காக ஆக்ரோஷமாக எண்ணங்கள் எழுதி வச்சிருப்பாங்க டைரக்டர். ஸோ அந்த சீனுக்காக கொடுக்கப்பட்ட அந்த ஒரு விஷயம்தான் இங்கே சுகமாக பிரதிபலிக்கிறது.
அப்போ அங்கே துக்கமாக எழுதி வைக்கப்பட்ட அந்த எண்ணங்கள் தான் இவனுக்கு துக்கமாக பிரதிபலிக்கின்றது என்று நாம் தவறாக நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த நடிகன் அப்படியே யோசிச்சு பாருங்க. இந்த நடிகன் என்ன பண்றான்னா ஆக்ரோஷமான எண்ணங்களிலே அவன் விழுகின்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ஸ்கிரிப்ட் எடுத்து முதல்லயே கொடுத்துருவாரு டைரக்டர். டே இதை தாண்டா வசனம், இந்த வசனத்தை தாண்டா நீ நடிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஓகேவா? இப்ப இந்த நடிகன் என்ன பண்றான்னா இது எல்லாமே வெறும் ஜடம் என்பதை மிக தெளிவாக உணர்கின்றான். இந்த ஜடத்தால் எனக்கு அரை பர்சன்டேஜ் கூட ஒரு உணர்வை தர முடியாதுங்க. ஜடம் எப்படிங்க உணர்வு தருவோம்? ஸோ இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் தராது, சுகமும் தராது, துக்கமும் தராது, ஒரு மண்ணு கிழிக்க முடியாது. So it is not going to do anything at all. இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு எதுவும் தராது என்று மிக தெளிவாக புரிந்து கொண்டு, ஆனால் தன்னுடைய அந்த நடிகன் அப்படிங்கிற ஒரு உணர்வு வச்சிருக்கான் இல்லையா, இந்த உணர்வை அந்த ஸ்கிரிப்ட்ல பட்டு அந்த ஸ்கிரிப்டாக இவன் தான் வெளிப்படுத்துகின்றான். சரியா? அந்த ஆக்ரோஷமாக வெளிப்படுத்துவது எதுன்னா இந்த நடிகனின் உணர்வு தான் அப்படி அங்கே ஆக்ரோஷமாக வெளிப்படுகிறது. அப்ப உச்சகட்ட சுகம்னு வச்சுக்கோங்க. இந்த நடிகனின் உணர்வு தான் உச்சகட்ட சுகமாக வெளிப்படுகிறது அப்படிங்கிறத விட expression. What do you mean by expression? இப்ப நான் வந்து உங்ககிட்ட பேசும்போது ஒரு இந்த கையை காலை ஆட்டிக்கிட்டு ஒரு எக்ஸ்பிரஷனை கொடுத்துட்டு இருக்கேன். இப்ப நான் அமைதியா இருந்துட்டு இருக்கேன். ஆனா அமைதியா பேசிட்டு இருக்கும்போது ஒரு கைண்ட் ஆஃப் எக்ஸ்பிரஷன் வருது. எமோஷனலா நான் பேசும்போது பாத்தீங்கன்னா என்னுடைய முகத்துல வந்து வேற மாதிரி எக்ஸ்பிரஷன்ஸ் பார்ப்பீங்க, என்னுடைய கைகள்ல வேற மாதிரி எக்ஸ்பிரஷன்ஸ் பார்ப்பீங்க, என்னுடைய பாடியில வேற மாதிரி எக்ஸ்பிரஷன்ஸ் தான் நீங்க பார்ப்பீங்க இல்லையா? அதே மாதிரி ஒரு பயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கும் போது அப்படியே என்னுடைய எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே மாறி இருக்கும் இல்லையா? அப்ப இருக்கின்ற அந்த ஒரே நடிகன் அந்த உச்சகட்ட சுகம் என்ற அந்த எண்ணங்களை பிரதிபலிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக இவன் சுகமாக வெளிப்படுத்துகின்றான். எதை வெளிப்படுத்துறான்? நடிகனுக்குன்னு ஒரு உணர்வு இருக்குல்ல, ஒண்ணுதானையா இருக்கு. அந்த உணர்வே வேற எங்கேயும் வேற இன்னொன்னு கடன் வாங்கிட்டே வரல. அந்த உணர்வே இந்த ஜடத்தில் பட்டு, ஜடம் இந்த சந்தோஷத்தை கொடுக்கல, இந்த ஜடத்திற்கு ஏற்றாற்போல் நானே அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துகின்றேன், உச்சகட்ட சுகமாக வெளிப்படுத்துகின்றேன். எதைனா என்னுடைய ஒரிஜினலா இருக்கக்கூடிய ஒரே ஒரு உணர்வு தான். That original உணர்வு பொய்யாக சுக உணர்வாக வெளிப்படுகிறது. அதே ஒரிஜினல் உணர்வு துக்கத்தில் நடிக்கும் போது பொய்யாக துக்க உணர்வாக வெளிப்படுகிறது. ஆனால் எது வெளிப்படுகிறது? சச்சிதானந்த உணர்வான அந்த ஒரே உணர்வே தான் இங்கே சுகமாக அல்லது துக்கமாக வெளிப்படுகிறது. நடிகன் என்பதை சச்சிதானந்தமாக நீங்க எடுத்துக்கொண்டால் அந்த ஏன்னா இருக்கிறது மட்டும்தானே, வேற உண்மை இல்லையே. பட் அதுவே இங்கே வேஷத்திற்கேற்றார் போல் அங்கே விழுகின்ற அந்த மனதின் அடிப்படையில், மனதில் இருக்கின்ற எண்ணங்களின் அடிப்படையில் பிரதிபலிப்பது எது? That's very very important point. சரியா?
என்னுடைய ஒரிஜினல் கான்சியஸ் தான் இங்கே ஆனந்தமாக வெளிப்படுகிறது என்பதை எவன் ஒருவன் உணர்கின்றானோ அவன் சூழலுக்கு அடிமையாக மாட்டான். அவன் தான் யார் என்பதை உணர்பவனாக இருக்கின்றான். உச்சகட்ட சுகமாக அவன் எதை அனுபவித்தான் என்றால் தன்னையே அனுபவித்தான். உச்சகட்ட துக்கமாக எதை அனுபவித்தான் என்றால் தன்னையே அனுபவித்தான். அப்படியே நடிகருக்குள்ள போயிடணும். உச்சகட்ட சுகமாக நடிகன் எதை அனுபவித்தான் என்றால் தன்னையே தான் அனுபவித்தான். உச்சகட்ட துக்கமாக நடிகன் எதை அனுபவித்தான்? தன்னைத்தான் அனுபவித்தான். அவர் சொன்ன சூப்பர் எக்ஸாம்பிள், அன்னியன் படத்துல அந்த கடைசி கிளைமாக்ஸ் சீனை எவனுமே மறக்க முடியாது. செகண்டுக்கு செகண்ட் அந்நியனாகவும் அம்பியாகவும் அந்த 3 கேரக்டர் மாறி மாறி அப்படியே ஒரு சீனை காட்டியிருப்பான் அப்படின்னு சொன்னா, அந்த 3 விதமான அந்த அனுபவங்களை யார் அனுபவிக்கிறாருன்னா நடிகன் அனுபவிக்கின்றான். நடிகனே அந்நியனாய் வெளிப்படுத்தி அம்பியாய் வெளிப்படுத்தி நடிகனுக்கு இருக்கக்கூடிய அவனுடைய சுய உணர்வையே விதவிதமாய் பிரதிபலித்து அவன் அனுபவிக்கின்றான் என்று உங்களுக்கு புரிகிறதா? அப்போ உச்சகட்ட சுகத்திலும் சரி உச்சகட்ட துக்கத்திலும் சரி தன்னுடைய ஒரே சுய உணர்வான சச்சிதானந்த உணர்வு நம்ம சொல்றோம். நடிகனுக்கு ஒரு சுய உணர்வுன்னு வச்சுக்கோங்க. அவனுடைய சுயமா இருக்கின்ற அந்த ஒரே உணர்வு தான் இங்கே சுகமாகவும் துக்கமாகவும் வெளிப்பட்டது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஞானி இப்படித்தான் வாழ்கின்றான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இப்போ நம்ம எப்படி வாழ்றோம், நாம ஏன் இதை டிஸ்கஸ் பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சரியா? ஒரு பெண்ணை காண்கின்றான். கண்டவனும் அவனுக்கு பட்டாம்பூச்சி சிறகெடுத்து பறக்கின்றது, உச்சகட்ட ஆனந்தத்தில் மிதக்கின்றான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சரியா? இப்போ அவன் என்ன நினைத்துக் கொள்கிறான் என்றால், தன் சுயத்திலிருந்து மட்டும்தான் ஆனந்தம் வெளிப்பட முடியும் என்றும் வேறு எங்கும் ஆனந்தம் இல்லை என்பதும் அவன் சொல்லவில்லை, அவன் உணர்வதில்லை. தன்னிடத்தில் ஏதோ ஆனந்தமே இல்லாதது போலவும் அந்த பெண்ணை பார்த்தவுடன் தனக்கு ஆனந்தம் கொப்பளித்துக் கொண்டு வருவது போன்றவும் நாம் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். விளைவு அந்த பெண்ணிற்கு அடிமையாகின்றோம். தன்னை உணராதவன் மட்டும்தான் இந்த உலகில் அடிமையாக வாழ முடியும். தான் யார் என்று உணர்ந்தவன் எதற்கும் அடிமையாக முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அதே மாதிரி ஒரு துக்கம் வருது, அந்த துக்க சீன்ல இவன் அட்டாச் ஆயிடுறான். துக்கத்தை கொடுத்தவன் உண்மை என்று நம்புகின்றான். அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல இவனுக்கு வெறுப்பு வருகிறது. ஆனால் இவைகள் எல்லாம் உண்மையா? பேசிக் மனமா சூழலையும் நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம். சூழல் எவ்வளவு ஒஸ்டா இருந்தாலும் அதை நீ சந்தோஷம்னு நினைச்சா சந்தோஷம் தாண்டா, துக்கம்னு நினைச்சா துக்கம் தாண்டா அப்படின்னு. சோ உச்சகட்ட சுக உணர்வாக பிரதிபலிக்க, அதாவது இப்ப டைரக்டர் சொல்லிட்டாரு, டேய் இந்த சீன்ல வந்து நீ பயங்கர சுகமா வெளிப்படுத்து அப்படின்னு.
ஆனா அது துக்கமா வெளிப்படுத்தவும் முடியும், முடியாமல்லாம் இல்லை. எப்படி வேணா வெளிப்படுத்தலாம். ஏன்னா அது ஒரு மண்ணாங்கட்டியும் செய்ய போறது இல்லை. After all I myself alone is going to express my own bliss in various ways. என்னுடைய ஒரே ஆனந்தத்தை தான் விதவிதமாக நான் வெளிப்படுத்தி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்ற ஒரு மகத்தான உண்மை புலப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஏதோ ஒரு பெரிய சோக நிகழ்ச்சி நடந்து 2-3 நாட்களாக கதறிக்கொண்டிருக்கின்றான் ஒருவன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சோக நிகழ்ச்சி அவனை கதற வைத்தது என்று நினைக்கிறீர்களோ? இருக்கிறது ஒரே உணர்வு என்றால் அந்த உணர்வின் பிரதிபிம்பம் தான் இங்கே அழுகையாக பிரதிபிம்பிக்கின்றது. அந்த இடத்துல அழணும்னு அவங்க நினைக்கிறாங்க, அழறாங்க. நடிகன் இந்த இடத்துல அழணும்னு நினைச்சு என்ஜாய் பண்ண நினைக்கிறான், நடிகன் என்ஜாய் பண்றான். சிரிக்கணும்னு நினைச்சு என்ஜாய் பண்ண நினைக்கிறான், சிரிச்சு என்ஜாய் பண்றான். அதே மாதிரிதான் அஞ்ஞானிகளாக வாழும் நாமளும் அழ வேண்டும் என்று நினைத்தால் தான் நாம் அழ முடியும், சிரிக்க வேண்டும் என்று நினைத்தால் தான் சிரிக்க முடியும். அந்தோ பரிதாபம், அந்த அழுகையும் அந்த சிரிப்பும் எனக்கு நானே உற்பத்தி கொண்டு செய்கிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமல் என்னை ஏதோ ஒன்று அள வைக்கின்றது என்று நீயாக நினைத்து கொண்டு அந்த அழுகையிலே சிக்கிக் கொண்டு அழுது சுண்ணாம்பாகின்றாய். ஏதோ வெளியிலிருந்து ஒன்று வந்து என்னை சிரிக்க வைக்கின்றது என்று நீ நீயாக தவறாக எண்ணிக்கொண்டு அதிலே அடிமைப்பட்டு வாழுகின்றாய் என்ற உண்மை தத்துவம் நமக்கு விளங்க வேண்டும். அப்ப இந்த ஹையஸ்ட் பிரின்சிபிள்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? Is only one consciousness everywhere. அதுதான் பல ஆயிரக்கணக்கான பிரதிபிம்ப உணர்வுகளாக வெளிப்பட்டு தோன்றுகிறது. இந்த பிரதிபிம்ப உணர்வை உண்மை என்று நம்பியதால், அந்த வேஷத்தை உண்மை என்று நம்பியதால், வேஷத்திற்கு ஏற்றாற் போல் நீயே எடுத்துக்கொண்ட அந்த உணர்வினை ஏதோ வேஷம் வந்து உனக்கு கொடுத்தா மாதிரியும், உனக்குன்னு தனி உனக்குன்னு அந்த ஒரிஜினல் கான்சியஸை நீ மறந்துட்டா மாதிரியும் நம்பி நாம் ஏமாந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற தத்துவத்தை விளக்கவே நான் அந்த எக்ஸாம்பிள சொன்னேன். சரியா? சரி, இன்னும் நம்ம லைஃப்ல இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஜாலியா இருங்க, அதுக்காக தானே பிறந்திருக்கோம், சந்தோஷமா வாழுவோம். எப்படி எவ்வளோ நீங்க வந்து உச்சக்கட்ட ஆனந்தத்துல வேணும்னாலும் இருங்க, வேணாங்கல. ஆனால் நீங்கள் ஒரு சூழலுக்கு செல்கிறீர்கள், அந்த சூழல்ல பயங்கர பிளிஸ்ஃபுல்லா இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, அந்த பிளிஸ்ஸிற்கு என் நானே காரணம். இந்த பிளிஸ்ஸை நான் வெளிப்படுத்தி மகிழ்கின்றேன், என் விருப்பப்படி நான் வெளிப்படுத்தி மகிழ்கின்றேன். அது இருந்தால்தான் நான் மகிழ்வேன் என்று நினைக்கிறேன், அங்குதான் மிஸ்டேக் பண்றேன். அது இருந்தாலும் இல்லைனாலும் அந்த மகிழ்ச்சிக்கு காரணம் நானே என்று ஒருவன் உணர வேண்டும். அப்படி உணர்ந்தா அந்த அந்த விஷயத்துல நீ அடிக்ட் ஆக மாட்ட. உச்சகத்த துக்கத்தை அனுபவிக்கும் போதும் இது வெறும் மாயை, எனது எண்ணங்களின் பிரதிபலிப்பால் நான் இந்த மாயையை அனுபவிக்கப் போகின்றேன் என்று நீ துக்கமா வெளிப்படுத்தும் போதும் சரி, சுகமா வெளிப்படுத்தும் போதும் சரி, இவைகள் அந்த சூழல் உனக்கு ஏற்படுத்தியது அல்ல, நீயாக உனக்கு நீயே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய். இதை விளையாட்டுக்காக, மாய விளையாட்டுக்காக என்று நாம் உணர வேண்டும். அல்லது எல்லாம் புரியலைன்னா கூட விடுங்க, அந்த கடைசி வரியை புரிஞ்சுக்கோங்க. I am the source of happiness. I alone is the happiness. Happiness அப்படிங்கிறத விட I alone is the original consciousness, pure consciousness and Satchidananda. அந்த பியூர் கான்சியஸ்னாலே அது ஆனந்த உணர்வு தான். சரியா? ஸோ இதுவே நான் என்று நீங்கள் எப்போதும் உணர வேண்டும். அந்த உணர்வோடு நீங்கள் சுகமாக எக்ஸ்பிரஸ் பண்ணி மகிழுங்கள், அல்லது சோகமாக எக்ஸ்பிரஸ் பண்ணி மகிழுங்கள், அல்லது பயமாக எக்ஸ்பிரஸ் பண்ணி மகிழுங்கள். எப்படி வேணா வாழுங்க, வேண்டாங்கள. ஆனால் ஒன்றை மட்டும் மறவாதீர்கள், நீங்கள் எப்படிப்பட்ட உணர்வுகளில் வாழ்ந்தாலும் அது உங்கள் சச்சிதானந்த உணர்வின் பிரதிபலிப்பு தான். இங்கே அதற்கு என்று தனியாக எதுவுமே இல்லை. என்னுடைய அந்த சுக சொரூபம் தான், அந்த ஆனந்த சொரூபமே தான் இங்கே வெளிப்படுகிறது அப்படின்னு. அதனா இந்த சுகத்தையும் துக்கத்தையும் மாயையா பார்த்து உண்மையான உணர்வு வந்து சும்மா நாச்சுக்கும் இது வெளிப்படுத்தி மகிழ்கிறது என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நீங்க ஞானி. சரியா? இல்லைன்னா அடிக்ஷனையும் வெறுப்பையும் தவிர்க்கவே முடியாதுங்க. 1000 தான் விருப்பு வெறுப்பு இல்லாம வாழ்ந்தா சூப்பரா இருக்கலாம் இருக்கலாம்னு நம்ம கிளாஸ்ல பேசிட்டு இருக்கலாம். ஆனா விருப்பு வெறுப்பு இல்லாம வாழணும்னா நீ யாருன்னு புரியணும், உன் சுயம் என்னன்னு தெரியணும், உன் சொரூபமே ஆனந்தம்னு புரியணும். அப்பதாங்க நீ யாருக்கும் அடிக்ட் ஆகாம இருப்ப. நீ அதாவது ஒரு கோடிக்கணக்கான பணம் ஒருத்தனுக்கு புதையல் வந்து ஞானதேவர் சொன்ன எக்ஸாம்பிள் தான். அவன் வீட்டுக்கு அடியில அவன் பாட்டனாரு பூட்டி வச்சுட்டு புதைச்சு வச்சுட்டு செத்து போயிட்டான். சரியா? பேரன் கஞ்சனாச்சி பிச்சைக்காரன் எடுத்து பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கான். பிச்சை எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கான். எதுக்கு மேலே அப்படின்னா அந்த புதையல் அப்படிங்கிற அவன் குடிசை வீடாயிருச்சு இப்போ. ஏன்னா அவன் வந்து ஒரு கஞ்சன், அதனால குடிசை வீடு தான் கட்டி வச்சிருக்கான். எல்லாத்தையும் புதையலா புதைச்சு வச்சுட்டான். இப்ப அந்த குடிசை வீட்டுல அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு கீழே புதையல் இருக்கு, ஆனா அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். எப்படி வாழ்ந்துட்டு இருப்பான்? பயங்கர கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கான். இப்படி தாங்க நாமெல்லாம் சச்சிதானந்தம் என்ற புதையலை நமக்குள் வைத்துக்கொண்டு பைத்தியக்காரத்தனமாக பொய் உணர்வாக நமக்கு நாமே வெளிப்படுத்தி மகிழ்கின்ற பொய்யை உண்மை என்று நம்பி சிக்கி சின்னா பின்னப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற உண்மையை உணருங்கள். நாம் எப்போதும் ஆனந்த சுரூபம்தான் என்ற உணர்வில் எந்த உணர்வு நீங்க வெளிப்படும் போதும் அது உண்மை அல்ல, இந்த ஆனந்த உணர்வே பொய்யாக வெளிப்படுகிறது என்று நீங்கள் வெளிப்படுத்தி பாருங்கள். இந்த உண்மையோடு நீங்கள் வாழ்ந்து பார்த்தால்தான் இது புரியும். ஏன்னா நான் சொல்லும் போது தியரிட்டிக்கலா லாஜிக்கலா ப்ரூஃப் பண்ணிடலாம், நடிகன் எக்ஸாம்பிள்லாம் வச்சு. ஆனாலும் நடிகனாக இருந்தால்தான் நீங்கள் அதை உணர முடியும். ஆனால் வேஷத்தில் சிக்கிக்கொண்டு அதுவே நான் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற வரையில் நான் 1000 தான் சொன்னாலும் உங்களுக்கு புரியறதுக்கு வழி இல்லை என்றே நினைக்கின்றேன். ஸோ நான் வேஷம் வேஷம் என்று உங்களுடைய உணர்வுகளிலே சிக்கிக் கொள்ளாமல், இவைகளெல்லாம் பொய் உணர்வுகள் தான், உண்மையில் நான் ஆனந்த உணர்வு, அந்த ஆனந்த உணர்வே இங்கே பொய் உணர்வாக பிரதிபலிக்கின்றன என்று எத்தனை சோகமாக இருக்கும் போதும் இந்த ஆத்மார்த்தமான உண்மையை உணர்ந்து பாருங்கள். அப்போது நான் சொல்லும் அர்த்தம் உங்களுக்கு விளங்கும் என்று நினைக்கின்றேன். இதுவே நான் சொல்ல நினைத்தது.